ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம தாய் மாட்டு தீவனத்தில் வந்து என்னென்ன வந்து நம்ம மிக்சிங் பண்ணுறோம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இது வரைக்கும் போட்டிருக்கக்கூடிய தீவனங்களை வந்து தவிர்த்து இந்த தீவனம் போடுறதுக்கு என்ன அவசியம் வந்திருக்கு அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம தாய் மாட்டு தீவனத்தில் வந்து என்னென்ன தீவனங்கள்லாம் வந்து என்னென்ன பொருட்கள்லாம் மிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நாலு வகையான புண்ணாக்கு, நாலு வகையான பொட்டு, இரண்டு வகையான தானியம், அப்புறம் கடைசியாக வந்து கருப்பட்டி பாகு எல்லாமே மிக்சிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. இது வந்து நிறையா மாடுகளுக்கு வந்து ஏற்றுக்குது, நல்லா ரிசல்ட் வந்து கொடுத்துருக்குங்க. இது வந்து க பால் அதிகரிக்கவும் செய்யுது, ரெண்டாவது மாடுக்கும் ஆரோக்கியமாகவும் இருக்குது. இந்த தீவனத்தில் எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல் இயற்கையான தீவனமாக வந்து நம்ம ரெடி பண்ணி கொண்டு போய் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் மாடு வச்சுருக்கீங்க, மாடு வளர்ப்பில் இருக்கீங்க, மாடு பண்ணை வச்சுருக்கீங்க அப்படின்னா ஏற்கனவே நீங்கள் போட்டுட்டு இருக்க தீவனத்தையும் நீங்கள் வந்து இந்த நம்ம தாய் மாட்டு தீவனத்தையும் கொஞ்சம் ஒப்பிட்டு பாருங்கள். ஒரு டைம் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும் இந்த தாய் மாட்டு தீவனத்தோட ரிசல்ட் என்ன கிடைக்கிது அப்படிங்கிறது. நீங்கள் வேணால் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா கூட ரிசல்ட் சொல்லுங்கள். புதுசாக பார்க்குறீங்க, புதுசாக வாங்குறீங்க அப்படின்னா யூஸ் பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் சொல்லுங்கள். ஏற்கனவே நம்ம தாய் மாட்டு தீவனம் யூஸ் பண்ண விவசாயிகளாக இருக்கட்டும், பண்ணை வச்சுருக்கவங்களா இருக்கட்டும், மாடு பண்ணை ஆடு பண்ணை வச்சுருக்கவங்க எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நம்ம தாய் மாட்டு தீவனம் கொண்டு போய் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கும் தேவைப்படுது அப்படின்னா நீங்களும் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணுங்கள். இன்றைக்கி காலையில் புக் பண்ணுறீங்க அப்படின்னா நாளைக்கு காலையில் உங்களுக்கு உங்கள் கை உங்களோட நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே வந்து கொரியர் ஆஃபீஸ்லேயோ இல்லை லாரி சர்வீஸ்லேயோ வந்து நாங்கள் வந்து அனுப்பி விட்ருவோம். நீங்கள் வந்து ஈஸியாக வாங்கிக்கலாம், எங்கேயும் நீங்கள் அலைய வேணாம். அப்படியே நீங்கள் எந்தெந்த ஊரில் இருக்கீங்க அப்படின்றது நீங்கள் சொன்னீங்கன்னா அங்கேயே நம்ம தமிழ் தாய் மாட்டு தீவனம் வந்து அங்கே இருக்கும். நீங்கள் அங்கே நேரடியாகவே கூட நீங்கள் போய் வாங்கி செக் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். தாய் மாட்டு தீவனத்தில் இதுக்கு மேலே வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டுமே வந்து நம்ம வரிசையாக கொடுத்துட்ருக்கோம். Thank you friends, bye.